நண்பர்களே வணக்கம். ஆபரேஷன் சிந்துர் இது நடந்து முடிஞ்சாலும் முடிஞ்சது, நாலே நாளில் முடிஞ்சு போச்சு. இப்போ போர் நிறுத்தம் யாரால் வந்தது? எங்களால் தான் வந்தது, எங்களால் வந்ததுன்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் முதல் ஆரம்பித்தார். இப்போ சைனாவும் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உண்மை எங்கே இருக்குது? நாலு நாளில் ஏன் ஆபரேஷன் சிந்துர் முடிஞ்சது? பாகிஸ்தான் கேட்டாங்க, அதனால இவங்க நிறுத்தினாங்க இந்தியா சைட்லேருந்து. ஆனால் அதை பற்றிய சத்தம் வந்து இன்னும் சவுண்டாக தான் இருக்குது. எதனால்? நாங்கள் தான் சண்டையை நிறுத்தினோம், டொனால்ட் ட்ரம்ப் வந்து எனக்கு நோபல் பரிசு அதுக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. ஏன்னா லட்சக்கணக்கான மக்களை நான் காப்பாற்றிட்டேன் இந்த சண்டையை நிறுத்தி. அவர் எந்த அளவுக்கு சொன்னார்னா, இந்தியாவும் பாகிஸ்தான் நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வரி, உங்கள் நாட்டிலேருந்து வர பொருட்களுக்கு அபரிமிதமான வரி போடுவேன், உங்களால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு மிரட்டினேன் அப்படின்லாம் ஓட்டி விட்டார். The fact என்னென்னா, அந்த காலகட்டத்தில், சண்டை நடந்த காலகட்டத்தில் மே மாதம், ஏப்ரல் கடைசியிலேருந்து மே மாதத்து வரைக்கும் டொனால்ட் ட்ரம்ப்ட இருந்து இந்திய தலைவர்களுக்கு யாருக்கும் எந்த ஃபோன் காலும் வரவில்லை, எந்த தகவல் தொடர்பும் இல்லை. அதுதான் உண்மை. ஆனால் அவர் பாகிஸ்தானில் பேசினாரா என்பது வந்து பாகிஸ்தான் தலைவர்களுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்குமே வெளிச்சம். Of course vice president J D Vance வந்து மூணாவது நாள் நினைக்கிறேன், பிரைம் மினிஸ்டர் மோடிகிட்ட கான்டாக்ட் பண்ணி, நீங்கள் சண்டையை நிறுத்தலைன்னா அவங்க பெரிய லெவலில் பாகிஸ்தான் உங்களை அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கன்னு உடனே, அதை பற்றி கவலை இல்லை, எங்கள் அடி மிக பலமாக இருக்கும்னு சொல்லி ஒரு பதிலாக சொல்லிட்டார். தொலைச்சிருவோம்னு சொல்லி அப்போவே நம்ம பிரதம மந்திரி சொல்லிட்டார். அதோடு அவங்க நிப்பாட்டிக்கிட்டாங்க. சண்டையை நிறுத்துறதுக்கு வேறு வழி தெரியல. பாகிஸ்தான் ஒவ்வொரு நாடாக கெஞ்சிக்கிட்டு இருந்தது. சவுதி அரேபியா, அந்த பக்கம் அமெரிக்கா, எதாவது த தலையிட்டு எப்படியா நிப்பாட்டுங்க. ஒரு பக்கம் பிரேவாக பேசிக்கிட்டு இருந்தால் கூட கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்கெல்லாம் இந்தியா, சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் சொல்லும்போது அதெல்லாம் மூணாவது நாடு தலையிடுறதுக்கு ஏற்றுக்க முடியாது. சண்டை எஸ்கலேட் பண்ணது, அதிகப்படுத்தினது பாகிஸ்தான். ஏன்னா பாகிஸ்தான் அனுப்புன பயங்கரவாதிகள் இங்கே குற்றச்செயல், கொடூர செயல் செய்ததுனால பதிலடி நாங்கள் கொடுத்தோம். அவங்களுடைய டெரர் கேம்ப், பயங்கரவாதிகளுடைய இருப்பிடத்தை தான் நாங்கள் குண்டு போட்டோம். பாகிஸ்தான் பதிலுக்கு எங்களை அடித்தது, இப்போ நாங்கள் பதிலுக்கு அவங்கள அடிக்கிறோம். அவர்கள் சைடில் இருந்து மிலிட்டரியில் நார்மல் சேனல் படி டிஜிஎம்ஓட்ட இருந்து ரிக்வஸ்ட் வந்ததுன்னா கன்சிடர் பண்ண முடியாதுன்னு சொல்லி இந்தியா சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. அடிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாளே பாகிஸ்தான் டிஜிஎம்ஓட்ட இருந்து மத்தியானம் கால் வருது. இந்தியா அப்போ கால் உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ணலை. ப்ராபப்ளி இங்கே பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்புக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு திருப்பியும் கால் வருது. அப்போது ஒத்துக்கிடுறாங்க. சரி நிறுத்து, நீங்கள் நிறுத்தணும், நாங்கள் நிறுத்துகிறோம், நிறுத்துனாங்க. இதுதான். சரி, இந்தியா ஏன் நிறுத்துனதுன்னா, இந்தியாவினுடைய குறிக்கோள் வந்து அங்கே உள்ள பயங்கரவாதிகள் முகாம்களை அழிப்பது. ஒரு ஒன்பது இடங்களை குறிப்பிட்டு வச்சுருந்தாங்க. ஒன்பது இடம் ஒரே நைட்டில் போட்ட குண்டில் பல இடங்கள் சுத்தமாக அழிஞ்சு வச்சு, இப்போ சில இடங்கள் பெரும்பாலான அழிவு, இந்த மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க சைட்லேருந்து ட்ரோன் விட்றான் அது இதுன்னு ஆரம்பித்தோடனே பாகிஸ்தானுடைய மொத்த ஏர் சேஃப்டியவே நொறுக்கிட்டாங்க இந்தியா. அதை விட நம்மளுடைய பிரம்மோஸ்லாம் போய் அடித்த அடியில் பாகிஸ்தானுடைய ஆர்மி சீப் வந்து பதுங்கு குழி பங்கருக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு. இன்ஃபேக்ட் இப்போ ஒரு பாகிஸ்தான் ஜனாதிபதி என்னையும் பங்கரில் ஒளிஞ்சிக்கோன்னு சொன்னாங்க, நான் அது முடியாதுன்னு சொன்னோம்லாம் பேசுகிறாரு. இதுதான் அங்கே நடந்த யதார்த்தம். பங்கருக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டு நாலு நாள் அடி தாங்க மாட்டாமல் அதுக்கப்புறம் நிறுத்திக்கோங்க, சண்டை நிறுத்துங்க, நாங்களும் அட்டாக் பண்ணலைன்னு சொன்ன பிறகு இந்தியா நிறுத்தினது. ஸோ இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஆபரேஷன் சிந்தூருடைய அந்த தெளிவான இலக்கு என்னன்னா பயங்கரவாதிகள் முகாம்களை அழிப்பது. அது முதல் நாளிலே அந்த இரவு நேரம் செய்த அந்த தாக்குதலிலே முடித்து விட்டனர். அதுக்கப்புறம் இந்தியாவுடைய பதில் வந்து ஒரு அளவோடு இருந்தது. அதான் அவங்க அட்டாக் பண்ண பதிலுக்கு அதே வேகத்தில் அட்டாக் பண்ணுறது. சரி, அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸை மொதல் ஒழிக்கிறதுக்கு அங்கே உள்ள ஏர்போர்ட்டை எல்லாத்துலேயும் குண்டு போட்டு நிப்பாட்டி அங்கேருந்து ஃப்ளைட் டேக் ஆஃப் பண்ண விடாமல் பண்ணாங்க. இந்த மாதிரி டாக்டிக்கலாக இந்தியா மிக கடுமையான நடவடிக்கை எடுத்தது. அவர்கள் செய்யும் தவறுகளுக்கு பதிலாக நாலே நாளில் அடி தாங்க மாட்டாமல் சொல்லி ஒரு வழியாக சண்டை நிப்பாட்டுங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணாங்க. இந்தியாவும் ஒத்துக்கிட்டு சைலண்டாக நிப்பாட்டினாங்க. சரி, ஸோ இலக்கு நிறைவேறிடுச்சு. அது அவங்களும் கே கேட்குறாங்க, அமைதியாக ஒதுங்கிக்கிட்டாங்க. இப்போது இதில் மூணாவது பார்ட்டி சொல்லி தான் நிறுத்தினாங்கிறது அபத்தமான வாதம்ங்கிறது தெளிவாக பார்க்குறவங்களுக்கு புரியும். அஃப்கோர்ஸ் நம்ம நாட்டில் உள்ள எதிர்கட்சிகளும் எங்கேயாவது இந்த அரசாங்கத்துக்கு, இந்திய அரசாங்கத்துக்கு குறை வருமானு பார்க்குறதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் சொன்னால் அது கரெக்டும்பாங்க, சைனா சொன்னால் அது கரெக்டும்பாங்க, அதுதான் உண்மைம்பாங்க. நம்ம இராணுவம் சொல்கிறது இவங்களுக்கு நம்புறதுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கும். என்ன பண்ணுறது, இவங்க அந்த அளவுக்கு இவங்களுடைய அது அரசியல் முதிர்ச்சி நிலைமை இருக்குன்னு நம்ம எடுத்துக்க வேண்டியது. சரி, இப்போ டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தளவுக்கு அவர் நான் லட்சக்கணக்கான மக்களை இதனால் காப்பாற்றினேன், எனக்கு நோபல் பரிசை கொடுக்கலாம், நான் கொடுக்கல அப்படி இப்படின்னு அவர் புலம்புனார். நிச்சயமாக அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கலாம். எதுக்குன்னா பொய் ரொம்ப பேசுகிற உலக தலைவர்கள் லிஸ்ட்டு போட்டு அதில் முன்னணின்னு சொல்லி ஒரு க்ரைட்டேரியா, அதாவது தகுதி லெவலில் வந்து நோபல் ப்ரைஸ் அந்த ஆர்கனைசேஷன் வச்சுருந்தாங்கன்னா கட்டாயம் டொனால்ட் ட்ரம்ப் கொடுக்க வேண்டியிருக்கும். சரி, சைனாவும் இப்போ வந்து நாங்களும் இந்த இந்திய பாகிஸ்தான் சண்டை நிறுத்துறதுக்கு உதவி செய்தோம் அப்படிங்கிறாங்க. என்ன பெரிய உதவி, சூப்பரான உதவி பண்ணாங்க, ஒத்துக்கத்தான் வேணும். பாகிஸ்தானுக்கு அவங்க சப்ளை பண்ண இராணுவ தளவாடங்கள் எல்லாம் ஃபெயில் ஆயிடுச்சு, டேக் ஆஃப் ஆகலை. அதனால் பாகிஸ்தானுக்கு விழுந்த அடி மரண அடி.
ஸோ வேறு வழி இல்லாமல் பாகிஸ்தான் எப்படியோ சண்டை நிப்பாட்டுங்கன்னு கெஞ்சுற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஸோ அந்த வழியில் விரைவில் நாலே நாளில் இந்த போர் நிறுத்தம் வர்றதுக்கு சைனா உதவி பண்ணியிருக்கு. ஏன்னா சண்டை நேரத்தில் அவங்க ஆர்ம் சப்ளை ஏற்கனவே சப்ளை பண்ண மட்டும் இல்லாமல் ரியல் டைம் சேட்டலைட் இன்புட், அதாவது சண்டை நடக்கும்போது நம்மளுடைய மிலிட்ரி மூவ்மெண்ட் எல்லாத்தையும் அவங்களுடைய சேட்டலைட் மூலம் எடுக்கிறத பாகிஸ்தானுக்கு உடனடியாக உடனே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த உதவியெல்லாம் செய்துக்கிட்டு இருந்தவங்க. அப்போவும் இவங்களுடைய இராணுவ தளவாடங்களால் எதுவுமே செய்ய முடியல, எல்லாம் அடி வாங்கிட்டு கிடந்து டேக் ஆஃப் ஆகாமல் அடி வாங்கிட்டு விழுந்தோடனே வேறு வழி இல்லாமல் பாகிஸ்தான் தாக்கு பிடிக்க முடியாமல் தான் எப்படியா விட்டா போதும்னு சொன்னாங்க. ஸோ அந்த முறையில் விரைவில் சண்டை முடிவதற்கு சைனா ஒரு காரணம்னு நம்ம ஏற்றுக்கலாம், கட்டாயம் ஏற்றுக்கலாம். ஆனால் சைனா சொல்கிற மாதிரி சொல்ல நினைக்கிற மாதிரி கதை விடுற மாதிரி காரணம் இல்லை என்பது யதார்த்தம். இதை விட ஒரு முக்கியமான ஒரு ஐரனிக் விஷயம் என்னென்னா, பாகிஸ்தான் சண்டை நடக்கும்போது, இந்த நாலு நாள் சண்டை ஆபரேஷன் சிந்துர் சண்டை நடக்கும்போது பாகிஸ்தான் ஆர்மி சீஃப் ஆசிம் முனீர் வந்து பங்கருக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டாருனாங்க. அங்கே உள்ள ஜனாதிபதி அவர் இப்போ சமீபத்தில் பேட்டி கொடுக்கையில் இந்த மாதிரி இந்தியா பிரம்மோஸில் ஏவுறாங்க, நீங்கள் பங்கருக்குள்ளே போய் இருந்துக்கோங்கன்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் நான் போக மாட்டேன், அப்படி பயந்து போய் ஒளிய மாட்டோம்னு சொன்னதாக அவர் செய்கிறாரு. ஸோ உள்ளே பயந்து ஒளியறதுக்கு பேசிக்கிட்டாங்கிறது உண்மை. அண்டு இவர் ஆசிம் முனீர் உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டார், அதுதான் உண்மை. நாலு நாள் சண்டை நிறுத்தி வெளியே வந்த பிறகு அவருக்கு வந்து ஃபீல்டு மார்ஷல்னு ஒரு பட்டத்தையும் கொடுத்துட்டாங்க. என்ன மாதிரி செய்தி அவங்க சொல்கிறாங்கன்னு தெரியலை. பாகிஸ்தானில் தோற்று போகிறதுக்கு பட்டமெல்லாம் கொடுப்பாங்க போல தெரியுது. என்ன செய்கிறது? இதுதான் பாகிஸ்தானுடைய யதார்த்த நிலைமை. அப்படி இருக்கும்போது அமெரிக்கா, சைனா போன்ற நாடுகள் நாங்கள் தான் நிறுத்தணும் நிறுத்தணும்னு சொல்லி கதை விட்டுட்டு இருக்கிறது நல்ல ஜோக்காக இருக்குது, ரசித்து சிரிக்கலாம். நன்றி, வணக்கம்.